ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். வாழைப்பூ வடை. வாங்க, அதை எப்படி செய்யலாம், எப்படி இருக்குன்னு செஞ்சு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு மிளகாய் ஊற வச்சுட்டு அதை இப்போ மிக்சி ஜாரில் போடுறோம். 3 மணி நேரம் ஊறி இருக்குது. அதில் பூண்டு சின்ன சின்னதாக ஒரு 4-5 பல், சோம்பு கொஞ்சம் போட்டு தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். வாங்க அரைச்சி இப்போ இது மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிட்டோம்னா கெட்டியாக இருக்குது. இதில் வந்து வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணதை போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தாலும் போடலாம், கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. கொஞ்சம் இஞ்சி, ஒரு பிஞ்ச் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கணும். அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வாழைப்பூ கட் பண்ணி அலசி வச்சுருக்கு. பூரா போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். உப்பு நான் அரைக்கும் போதே கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பத்தலைன்னா சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கை குறுக்கு வருது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சிடலாம். வாங்க அடுப்பத்தை வச்சு எண்ணெயை காய வச்சு போடலாம். காஞ்சிருச்சுங்க. இந்த மாவை எடுத்து இப்படி நல்லா உருட்டிக்கிட்டு கையில் வச்சு கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி எண்ணெயில் போடணும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த வடை சுட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. இந்த நேரம் வந்தோன்னே எடுத்துருங்க. வடை சுட்டாச்சு, ரெடியாக இருக்குது. வாங்க போய் சாப்பிட்லாம். சூடாக இருக்குது, உள்ளார நல்லா சாஃப்டாக உள்ளார வெந்திருக்கு, வெளியில் கிரிப்ஸியாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் வெளியில் முறுமுறு நல்லா வெந்து வாழைப்பூ வடை அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஈவினிங் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூடாக ஒரு டீ குடிக்கலாம் வாங்க. இது சுக்குமல்லி காப்பிங்க. வடை சாப்பிட்டு சுக்குமல்லி காப்பி குடித்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்குது ரெண்டு காம்பினேஷன். பாய். நீங்களும் இது மாதிரி வாங்க சாப்பிட்லாம். வாழைப்பூ வடையும் சுக்குமல்லி காப்பியும் எங்கள் வீட்டில் இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.